நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். கன்னி ராசிக்கான இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதங்கள் ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த கன்னிராசியில இருக்குங்க. கன்னிராசி அதிபதி புதன் பகவான்ங்க. இந்த கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எதையும் திட்டம் போட்டு செயல்படுவாங்க. குடும்பத்தை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும்னு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு, அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிப்பாங்க. இந்த அளவு சிறப்பான இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ராசி அதிபதி பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துல இருக்காருங்க. அப்ப நிறைய விரயங்கள், சுப விரயங்கள், நிறைய பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு வந்துடுறாருங்க. அதுவும் ஆட்சி உச்சம் பெறாருங்க. இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்க போகுது. உங்க ராசிக்கு ராசிநாதன் வர்றனால, அதாவது சாஃப்ட்வேர் துறையில இருக்கிறவங்க, ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு, லா சம்மந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி புகைப்பட தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதம் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த மாதமாக இருக்குங்க. ஆனா ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு கையெழுத்தும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு நிலம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் ஆகட்டும், எந்த ஒரு டாக்குமெண்ட் ஆகட்டும், கொஞ்சம் நீங்க வந்து கவனமா இருந்துக்கிறது நல்லதுங்க. டாக்குமெண்டால ஒரு பிரச்சனை, அதுவும் அரசாங்கத்துக்கு பொய் தகவல் கொடுக்காம இருக்கிறது இந்த மாதத்தை நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாம சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. அந்த ஒரு விஷயத்துல மட்டும் இந்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. செய்தொழில ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி புதன் வந்து ஆட்சி உச்சம் அடைகிறாரு. பணஸ்தானத்துல ராசியில ரொம்பவே சூப்பரா இருக்காருங்க. ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதியான சுக்கிரனும் உங்க ராசியிலே இருக்காரு. இதுவும் சூப்பருங்க. குரு வந்து உங்க ராசியை பாக்குறாரு, அதுவும் நல்லதுதாங்க. ஆனா ஒரு சின்ன ஒரு ஒரு தடை மட்டும் இருக்குங்க. என்ன அப்படின்னா கேதுவும் உங்களோட ராசியிலே இருக்காரு. அப்ப இவ்வளோ விஷயம் பாசிட்டிவா இருந்தாலும் கேது உங்களுக்கு ஒரு சின்ன தடையை தர்றாருங்க. இந்த தடையை நீங்க நீக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எப்படிங்க அந்த தடையை நீக்கலாம் அப்படின்னா, கேதுக்கான தெய்வம் விநாயகருங்க. விநாயகர் வழிபாடு நீங்க பண்ணும்போது இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா முடியும். அடுத்து உங்க தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்க பத்தொன்பதாம் தேதி உங்க ராசி உங்களுக்கு தனஸ்தானத்துக்கே வர்றாருங்க. ஆட்சி பெற போறாரு. அப்ப தனஸ்தானாதிபதி ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு ரொம்பவே சூப்பருங்க. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. பெண்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த தொழில் சூப்பரா இருக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆணாக இருக்கிற பட்சத்துல உங்க மனைவியால உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான யோகம் இந்த சமயத்துல இருக்குங்க. அடுத்து மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப தொழில் சம்பந்தப்பட்டு நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. ஏன் அப்படின்னா அந்த மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, தன்னோட ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. சனியும் சேர்ந்து அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறனால சின்ன சின்ன ஒரு தடைகள் இருந்தாலும் ஆனா அந்த குருவோட பார்வையினால அந்த முயற்சிகள் உங்களுக்கு கட்டாயம் சக்சஸ் ஆகும். அதுவும் குறிப்பா நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு நான்காம் இடம், நான்காம் அதிபதி யார் அப்படின்னா குருங்க. அவரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. இதுவும் நல்லதுதாங்க. சுகஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்புங்க. நீண்ட நாளா ஒரு வீடு கட்டணுங்க, இது என்ன வாழ்க்கையோட லட்சியங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஜாதகத்திலையும் பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிற பட்சத்துல கட்டாயம் இந்த சமயம் உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க.
அதே மாதிரி நிலத்துல பிரச்சனைங்க, ஆசாசியா ஒரு நிலம் வாங்கினுங்க, அதுல வந்து தேவையில்லாம யாரோ ஒருத்தங்க உட்காந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனை நீங்க போகுதுங்க. அதே மாதிரி வெளியூர்ல இருக்கேங்க, உத்தியோக ரீதியா சொந்த ஊருக்கு வரணும்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன், எனக்கு வரவே மாட்டேங்குது, கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப உங்க சொந்த ஊருக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்க அம்மா வெளியூர்ல இருந்தாலும் அவங்களுக்கும் இப்போ உத்தியோக ரீதியா ஒரு டிரான்ஸ்ஃபர் சொந்த ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், சொந்த ஊர்ல வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், கொஞ்சமாவது வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான நேரம் நல்லா இருக்கு. அடுத்து அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்தில் வந்து வக்ரமாയി இருக்காருங்க. அப்ப உங்க குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துல கவனம், உங்க குழந்தைங்களை கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா குருவோட பார்வை ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல படுறதுனால குழந்தைகளுக்கு ஏதாவது உடல் குறைபாடு தொந்தரவுகள் ஏதாவது வந்தாலும் குருவோட அருளால நீங்கிருங்க, பெருசா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்து ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று சனி பகவான் வக்ரமாயிருக்காரு. இது உத்தியோகத்துல சில சில பிரச்சனைகளை கொடுக்குங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. பொறுமையா இருக்கிறவங்க எப்பயும் கெட்டு போக மாட்டாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற விஷயம் நமக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு நினைச்சுக்குங்க. அவசரப்பட்டு வேலையை விட்டுறாதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி வக்ரமாயிருக்கிறனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதுவும் சூரியனும் வேற பார்க்கறாருங்க. சூரியனும் வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறனால தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, புதனும் பார்க்கறாரு ஆறாம் இடத்தை. அப்போ நரம்பு, ஹார்மோன், பெண்களாக இருந்தால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு நேரமாக இருக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்காது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கிறது. குறிப்பாக வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இளைஞராக இருக்க பட்சத்தில் வண்டியில் ரொம்ப வேகமாக போகாதீங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க. கீழே விழுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்க கவனமாக இருக்கணும் இந்த கன்னிராசி இளைஞர்கள். அடுத்து ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ராகு இருக்குங்க. ராகு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் இப்போ போகாதீங்க. கிரக சூழ்நிலை இப்போ சரியில்லாதனால உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் வரும். ஆனால் அது கட்டாயம் அந்த சூழ்நிலைகள் மாறிடும். மூன்றாவது நபர் தலையீடு எதுவும் குடும்பத்துக்குள்ள வேண்டாங்க. கொஞ்சம் குடும்பத்துல டெய்லியும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. குடும்பத்துல ஒரு ஒற்றுமை வந்து உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனோட பார்வைப்படுறதுனால பெண்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த சமயத்துல நன்மை கிடைக்க போகுதுங்க. அடுத்து இப்போ எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனியோட பார்வைப்படுது. அது மட்டும் இல்லாம செப்டம்பருக்கு பிறகு சுக்கிரனோட பார்வையும் எட்டாம் இடத்துல படுதுங்க.
அப்ப எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப தொழில்ல ரொம்ப நாளா வராம இருந்த பணம் வந்து இப்ப வர்றதுக்கான வாய்ப்புகள், குறிப்பா பெண்களால உங்களுக்கு வந்து ஒரு நன்மை, திடீர் பணம் வரத்துக்கான ஒரு யோகம் நல்லா இருக்கு. அடுத்து ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காருங்க. நிறைய பயணங்கள் போவீங்க. பயணங்கள் மூலியமாக நல்ல பண வரவு, குழந்தைகள் மூலியமாக ஒரு நல்ல பண வரவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறுறாருங்க. இது நல்ல விஷயம். நிறைய பயணங்கள், ஒன்பதுனா பயணம், ரெண்டாம் இடம்னா பண வரவு. பயணத்துக்கும் பண வரவுக்குமான அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். வெளிநாடு போகக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், வெளிநாட்டிலிருந்து பண வரவு வர்றதுக்கான யோகம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் ரீதியாக நான் வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கேங்க, அதுவும் ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு. நான் வெளிநாட்டுல ரொம்ப நாளா இருக்கேங்க, எனக்கு பிஆர் கிடைக்கலங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மாதம் சூப்பரா இருக்கு. அடுத்து பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. பத்தாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் ஒண்ணுதான். அவங்க தனஸ்தானத்துல இருக்காங்க. அப்ப நிலம் சம்பந்தப்பட்டு பண வரவு, ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும், நெருப்பை மூலதனமாக கொண்டு தொழில் பண்றவங்களுக்கு, பேக்கரி தொழில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அது பதினோராம் அதிபதி சந்திரன் மாத தொடக்கத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப தாயின் மூலியமாக பண வரவு, ப அதே நிறைய பயணங்கள் மூலியமாக பண வரவு அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்புங்க. ஆனா பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், விரையாதிபதியான சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த அளவு பண வரவு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவும் இருக்குங்க. அந்த செலவை நீங்க சுப செலவா மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இந்த மாதத்தை இன்னும் சுப மாதமாக மாத்திக்கிறதுக்கு கால பைரவர் வழிபாடு பண்றது, சிவ வழிபாடு பண்றதும், உங்களுக்கு கோதுமை உணவு, வயதான ஆண்களுக்கு கோதுமை உணவு தானம் பண்றதும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சூப்பரான மாதமாக இருக்க போகுதுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப நான் புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்ல ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதுல ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.